Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, தக்காளி செடியில் வைரஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடியில் தான் இதனுடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம எப்போ பிளான்டிங் பண்ணுங்களோ, நடவு செஞ்ச நாள்லேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நல்ல சிவியராக வந்துடும். ஸோ இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் வர விடாமல் பாதுகாத்துக்கணுங்கனாக்கில் செடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வைரஸ் அப்படின்றது எதன் மூலிமா வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, tomato leaf curl virus, tomato mosaic virus அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான வைரஸ் பிரச்சனைகள் வந்து தக்காளியில் ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குக்கும்பர் மொசைக் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியில் அந்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால தான் போன வருஷம் இல்லாமல் அதுக்கு முன்ன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான விலை விட்டுறதற்கு காரணம் அதனால தான். ஏன்னா இப்போ வைரஸ் வந்துச்சுனாவே டோட்டலாகவே அந்த ஃபீல்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிரும். ஸோ இதற்கு மாரி மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னாக்கல, சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி தான். சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு அந்த வைரஸை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுது. டொமேட்டோ லீஃப் கல் வைரஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை, வெள்ளை பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்குதலை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணும். ஸோ இது வந்து இலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி இருக்கும். நீங்கள் சின்ன செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வைரஸ் சா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் பாருங்கள். வைரஸை வந்து எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் பாருங்கள். ஸோ இது வந்து என்ன காரணத்தினால வைரஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். டொமேட்டோ லீஃப் கல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை மூலயமா அதிகமாக தாக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் ஒயிட் ஃப்ளை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துங்கிற வீடியோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே அதோடைய சிம்டம்ஸ் தான். இது பாருங்கள், இந்த எப்படி இலை சுருண்டு போயிருக்கு பாருங்கள், இதெல்லாம் அதனுடைய சிம்டம்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே செடி குறுங்கி அப்படியே செடி வளர்ச்சி இல்லாமல் அதில் காய் இல்லாமல் அப்படியே இதாயிரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ மொசைக் வைரஸ்னுடைய சிம்டம்ஸு. டொமேட்டோக்கு மொசைக் வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து மேலே லைட்டாக எல்லோஷ மஞ்சள் கலராக இருக்கும். அப்படியே இருக்க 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 அந்த செடியே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் ஆகிட்டு அந்த செடி அப்படியே பழுப்பு கட்டி அந்த செடியே வளர்ச்சி இல்லாமல் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து மெயினாக நீங்கள் என்ன பண்ணாக்கல, இந்த மாதிரி எல்லோ கலராக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்கல அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கி எங்கேயும் அந்த தோட்டம் பக்கமே இல்லாமல் கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு குழியில் இது போட்டு எரிச்சிருங்க. அப்போ தான் அந்த வைரஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகாது. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினின்னு ஒரு பூச்சியும் த்ரிப்ஸு வ வால்பேனும் இதனுடைய வெக்டராக இருக்குது. இந்த பூச்சி தான் இதை வைரஸை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுது ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு. ஸோ இதுக்கும் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு இது பண்ணுங்கள். ரெசிஸ்டன்ட் வெரைட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய வெரைட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நடவு செய்யுங்க. ஸோ இதோடைய சிம்டம்ஸ் இப்படி தான் இருக்கும். இலை ஃபுல்லாக அப்படியே லைட் லைட்டாக லைட் லைட்டாக மஞ்சள் கலராக மாறும். அப்புறம் டோட்டலாக மெர்ஜ் ஆகி எல்லோஷாக மாறி செடியை வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ இது ஒரு மெத்தடு. இன்னொன்று குக்கும்பர் மொசைக் வைரஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பேட்ச் பேட்சாக பேட்ச் பேட்சாக இருக்கும். ஸோ அது வந்து மார்க்கெட்டில் சுத்தமாக எடுக்க மாட்டாங்க. அது இப்போ ஒரு சில இடத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கும் என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you farmers.